குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கப் போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் வக்ரமாக இருக்காரு. ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரமாக இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு, ராசிக்கு 10ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகு கூட இணைவு விட்டிருக்கிறாரு. இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது. போக இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது பிப்ரவரி 4 நடக்குது. அதே போல் பிப்ரவரி 11ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு 2, 5க்கு அதிபதி 9ஆம் இடத்துலிருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அருமையான பயிற்சி அது. 11ஆம் தேதி பயிற்சி ஆனார்னா 27ஆம் தேதி வரைக்கும் புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதன் பின்பு 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே நீசமாகுது. நீச்ச பங்க ராஜயோக அமைப்புகளில் புதன் இருக்கிறாரு. ஆனால் அது வந்து மார்ச் மாதத்தில் தான் புதனுடைய அந்த நீச்ச பங்க ராஜயோகம் எவ்வளவு பெரிய யோகத்தை செய்ய போகுது அப்படிங்கிறத அனுபவிக்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சூரியன். சூரியன் அங்கே திக்பலம் அடையுது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பிளேஸ்மெண்ட் சூரியனுக்கு அது. பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. ரொம்ப நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் ரிஷப ராசிக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ அதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். முதல்ல குடும்ப அமைப்புகளில் இதுக்கு முன்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுமே வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் தான் இந்த மாதம் மாறி மாறி அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்படிங்கும்போது குடும்பத்தில் இதற்கு முன்பு இருந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், ஒரு மனக்கசப்புகள் எல்லாமே தீர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருது. இருந்தாலும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் நம்ம வாயை வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கணும். என்னன்னா அவசரப்பட்டு பேசிடுவோம், தேவையில்லாத சூடான வார்த்தைகளை பயன்படுத்திடுவோம் இந்த காலகட்டம். ஸோ அப்படி அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகளுக்குள்ளே ஈடுபடும் போது அதனால குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ முடிந்தளவு நம்மளுடைய பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி? கோபம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து விலகி நிற்கணும். ரிஷபம் இந்த காலகட்டம் கோபப்பட்டதுன்னா பிப்ரவரி 24 வரைக்கும் உங்களுக்கு டைமுங்க. இந்த காலகட்டம் நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் பிரிவினையான விஷயம் மறுபடியும் ஒன்று சேர்ந்த விஷயம் மறுபடியும் பிரிவினையை நோக்கி போகிறதுக்கு ஒரு சான்ஸாக அது ஆகிடும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் பேச்சில் சூடான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. மற்றபடி குழந்தைகளுடைய படிப்பு எப்படி இருக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா விளையாட்டுலேயே ஆர்வம் இருக்கும், அதே நேரத்தில் படிப்புலேயே ஆர்வம் இருக்கும். நல்லபடியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. குழந்தைகள் தங்களுடைய தகுதிகளை வளர்த்தி கொள்வதற்குண்டான ஒரு முயற்சிகளையும் அந்த சூழ்நிலைகளுக்குள்ளேயும் போயிடுவாங்க. நல்லா படிக்கணும், நல்ல எண்ணம் உள்ள நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ண நிலைகளெல்லாம் அவங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ ஒரு பாசிட்டிவான இன்டென்ட்டில் இருப்பாங்க அவங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். ஓகே, ரெண்டாவது பொருளாதார அமைப்புகளில் எப்படி இருக்குது இந்த மாதம் ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, எங்கேன்னு இதுவும் ரெண்டாம் அதிபதியை தான் பார்க்க போகிறோம். ரெண்டாம் அதிபதி 27ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க போகிறார். 2 கூடியர் 10ல், அதாவது பிப்ரவரி 11ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியாக எந்த விதமான சிக்கல்களும் தடைகளும் நெருக்கடிகளும் இல்லாமல் பிப்ரவரி 11லேருந்து 27 வரைக்கும் ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும் உங்களால், கேரண்டிடாக. நான் முதல் 11 நாட்கள் இருக்கு இல்லைங்களா, முதல் 11 நாட்களுக்கு அனாவசிய செலவுகள் செய்யாமல் பொருளாதாரத்தை சரியாக கையாண்டுக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா கையில் காசு இருக்குன்னு சொல்லி போட்டு பெருமைக்காக செலவுகளை செய்திடும் முதல் 11 நாட்களுக்கு. தேவையான பொருள் என்ன, தேவையில்லாத பொருள் என்னங்கிறத அனலைஸ் பண்ணாமல் சில விஷயங்களை பண்ணிவிடுவோம். சரிங்களா? அதாவது நம்ம அனலைஸ் பண்ணுறோமோ பண்ணலையோ, அந்த முதல் 10 நாட்களுக்கு கையில் கொஞ்சம் காசு பண்ண புழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அப்போது நம்மளுக்கு தேவையில்லாத பொருளை ஒரு மார்க்கெட்டிங் பீப்புள் வந்து நம்ம தலையில் கட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அப்போது தேவை அறிந்து செலவு செய்யுங்க முதல் 11 நாட்கள். அதன் பின்பு ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க, அதில் மாற்றம் இல்லை. மீண்டும் உங்களுடைய அந்த குடும்ப அமைப்புகளை சீர்படுத்துவதற்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உண்டான ஒரு பண உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு, நல்ல வருமானம் உண்டு. நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் உங்கள் கையில் காசு பணம் நல்லா புரள்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. நண்பர்கள் மூலமாக வாழ்க்கை துணையின் மூலமாக. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பார்ட்னர்ஷிப்பில் தொழில் செய்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டம் தான். அவங்களால உங்களுக்கு நல்ல ஆதாயம், பொருளாதாரத்தில் ஆதாயம் உண்டு. செலவுகளும் சேமிப்பாக மாறுவதற்குண்டான எல்லா விதமான முயற்சிகளையும் செய்வீங்க. அந்த முயற்சிகளுக்கு பலன் மாத இறுதியில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. சார், காதல் அமைப்புகள் எப்படி இருக்கு? ஏன்னா பிப்ரவரி 14 வருது, நான் ப்ரொப்போஸ் பண்ணலாமா, இல்லை எனக்கு எதாவது ப்ரொப்போசல் வருமா அப்படி இப்படின்னு கேட்டால், இந்த 5 கூடையவர் 10ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் மாறி மாறி இருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது தேடி வருமா அப்படின்னு கேட்டால், தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைச்சலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும், உங்களுடைய தகுதி நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருந்தாலும், இந்த பிப்ரவரி மாதம் அதை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. என்ன அப்படின்னா, அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த காதல் நீங்களா போய் யாராவதுகிட்ட சொல்லணுமா, அதுவும் இல்லை. இல்லை அவங்க வேற யாராவது இருந்து நம்மகிட்ட வருதா, அதுவும் கிடையாது. இருக்கிற காதலை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான வழி ஏதாவது இருந்தால் அதை பாருங்க. ஏன்னா கேது 5ஆம் இடத்துல இருக்க வரைக்கும் காதல் அப்படிங்கிறது வந்து மனசுக்குள்ளே ஊறிக்கிட்டே இருக்கும். சொல்லணும்னு தோணும், இல்லை நம்மளுக்கு யாராவது வந்து சொல்லணும்னு தோணும். இருக்கிறதுல ரொம்ப எமோஷனலாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்மளை அவங்கள நம்ம ஆப்போசிட் ஜெண்டர் நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்களா, நம்மளுடைய ஆசபாசங்களுக்கு உட்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம இல்லை கொஞ்சம் எமோஷனலான பாண்டிங்கில் போயிடுவோம், ரொம்ப உள்ளே இறங்கிடுவோம் காதலுக்குள்ளே. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் 5ஆம் இடத்துக்கு கேது அப்படிங்கிறது. சில நேரங்கள் இல்லை பல நேரங்களில் அந்த காதலை பிரித்து வைக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் அந்த கேது செய்யுது. அப்படிங்கும்போது எதனாலனா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், ரொம்ப பொசிசிவாக மாறிடுவோம். ஸோ அதனால தான் ஆப்போசிட் ஆளுக்கு வந்து அது ரொம்ப ஒரு டார்ச்சராகவோ இல்லை ஒரு ஒரு என்ன சொல்ற, நம்ம ஃப்ரீடம் கெட்டு போச்சோ அப்படின்ற மாதிரியே ஒரு எண்ணமோ உருவாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. ஸோ அப்போ காதல் விவகாரங்கள்லையும் ஒரு ரிஷபம் இந்த காலகட்டம் கவனமாக இருக்கணும். முடிந்தளவு உங்களுடைய பார்ட்னர்கிட்ட, அதாவது லவ்வர்கிட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். எப்போ வரைக்கும் சார் இதுனா, எனக்கு தெரிஞ்சு மே வரைக்குமே இப்படி தான் இருக்கணும். ஜூன் மாதம் கொஞ்சம் மாறுதலுக்கு உட்படுது. ஏன்னா இந்த மாத இறுதியில் உங்களோட 5ஆம் அதிபதி வேறு நீசமாக போகிறாருங்க. அதுவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ராகு கூட சேரப்போகுது. யாரோ ஒருத்தர் செய்த தவிர உங்கள் மேலே சித்தரிக்கப்பட்டு ஒரு பேட் நேம் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. கவனம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்க போகுதுன்னா, நாலுக்குடையவர் சூரியனாகி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலையும் அடுத்து 10ஆம் இடத்துக்கும் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக நீங்கள் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, வயது குறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கெல்லாம் அந்த இருதய பயம் இருக்கும், அதே போல் அந்த கொலஸ்ட்ரால் அதிகமாயிடும், பிளட் ப்ரெஷர் அதிகமாயிடும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கலாம், குரானிக்காக இருக்கிறது. ஸோ அதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் தென்படும் அப்படிங்கிறது. எப்படி சார் முன்னேற்றம்? பிபி சுகர் அதிகமாகிறது முன்னேற்றம் அப்படி கிடையாது. அதுலேருந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகி வருவீங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அந்த ஹெல்த்தியான ஃபீலிங் இருக்கும். இருந்தாலும் சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு கிடைச்சிட்டே இருக்கு இல்லைங்களா? சனியினுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் அடுத்து உங்களுடைய 4ஆம் அதிபதி சனியை நோக்கி தான் போறார் அப்படிங்கிறதுனாலையும் என்னதான் நம்மளுக்கு உடல் நல்லபடியாக மாறிட்டு வந்தாலுமே ஒரு சோம்பேறித்தனம், ஒரு அசதி, ஒரு மருந்து மாத்திரைகளோ நல்ல உணவுகளோ இல்லையோ சாப்பிட்றதுக்கு கூட யோசனை பண்ணிட்டு இருக்க மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே வந்துடுது. அப்போது உடம்பு ரெடியானாலும் மனசு ரெடி ஆகலை அப்படிங்கிற விஷயத்த இங்கே சொல்லுது. உடம்பும் மனதும் ஒற்றுமையாக இருக்கும்போது தான் நல்ல ஆரோக்கியத்தை நம்மளால் உணர முடியும், ரொம்ப பாசிட்டிவாக செயல்பட முடியும். இது யாருமே மறுக்க முடியாது. அப்போது இங்கே உடம்பு சரியாயிருது, ஆனால் மனசு அப்படிங்கிறது ஒரு சோம்பேறித்தனமாக, ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு இறுக்கமான ஒரு மனநிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் மனநிலைமையில் மாற்றம் வந்தால் கண்டிப்பாக ரிஷபம் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது? தொழில் செய்கிறவங்களாகட்டும் வேலைக்கு போகிறவங்களாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. உங்களுடைய பேச்சை மட்டும் சரியாக பயன்படுத்திங்கன்னா போதுமானது. கோபதாபங்களான பேச்சுக்கள் வேண்டாம். நிதானமாக பொறுமையாக பேசுங்க. வாடிக்கையாளர்கிட்டையும் அப்படி தான் பேசணும், அதே நேரத்தில் வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கிட்டையும் அப்படி தான் பேசணும். பேச்சினால தான் உங்களுடைய தொழிலையோ இல்லை வேலையிலையோ பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பேச்சை மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்ற எந்த இடத்துலையும் உங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் இல்லை. தொழிலும் வேலையும் இந்த காலகட்டம் ஸ்மூத்தாக தான் போகுது. பெரிய நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கம்ஃபர்டபுளான ஒரு சோனில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுது. சார், கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது சார்? அதுதான் நான் முக்கியம், அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னா, உங்களுடைய 7ஆம் அதிபதியான செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக வக்ரமாக இருக்கிறாருங்க. 24ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும் அவர் வக்ரம் தான். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்போது நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்கள திருப்திப்படுத்த முடியாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. அதுதான் 24ஆம் தேதி வரைக்கும். அப்போது நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்ககிட்ட ஏதாவது எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபெயிலியர் ஆகிடுவோம், தோற்றுருவோம், சண்டை சச்சரவு வரும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. வாழ்க்கை துணை கட்டியும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கட்டியும் இந்த மாதிரி நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வும் கிடைச்சிரும். அவ்வளோதான். நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு போங்க. பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போடுங்க, கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கிழமை அன்னைக்கும் நட்சத்திரத்தன்னைக்கும் சிம்பிள், ஒரு நட்சத்திரத்தை உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் அந்த வழிபாடு செய்தால் கூட போதுமானது. ரொம்ப திருப்தியாக அந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக மாறிடும். நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.